எண்ணி எண்ணி பார்க்கையிலே எண்ணமெல்லாம் நீயிருப்பாய்! பண்ணெடுத்து பாடுகையில் பாட்டுக்குள்ளே நீயிருப்பாய்! எண்ணி எண்ணி பார்க்கையிலே எண்ணமெல்லாம் நீயிருப்பாய்! பண்ணெடுத்து பாடுகையில் பாட்டுக்குள்ளே நீயிருப்பாய்! கண்ணுக்குள்ளே பார்க்கையிலே கண்மணியாய் நீயிருப்பாய்! விண்ணை எட்டி பார்க்கையிலே வெண்ணிலவாய் நீயிருப்பாய்! கண்ணுக்குள்ளே பார்க்கையிலே கண்மணியாய் நீயிருப்பாய்! விண்ணை எட்டி பார்க்கையிலே வெண்ணிலவாய் நீயிருப்பாய்! சொல்லுகின்ற சொல்லுக்குள்ளே செம்பொருளாய் நீயிருப்பாய்! கல்லுக்குள்ளே ஈரமென கண்மணியே நீயிருப்பாய்! சொல்லுகின்ற சொல்லுக்குள்ளே செம்பொருளாய் நீயிருப்பாய்! கல்லுக்குள்ளே ஈரமென கண்மணியே நீயிருப்பாய்! புல்லுக்குள்ளும் பூவுக்குள்ளும் பூவிழியே நீயிருப்பாய்! முன்னடுவே மகள் எனவே மனசுக்குள்ளே நீயிருப்பாய்! புல்லுக்குள்ளும் பூவுக்குள்ளும் பூவிழியே நீயிருப்பாய்! முன்னடுவே மகள் எனவே மனசுக்குள்ளே நீயிருப்பாய்! செய்யுகின்ற செயலெல்லாம் சக்தி வடியாயிருப்பாய்! பெய்யுகின்ற மழைமுகில் பேரருளாய் நீயிருப்பாய்! செய்யுகின்ற செயலெல்லாம் சக்தி வடிவாயிருப்பாய்! பெய்யுகின்ற மழைமுகில் பேரருளாய் நீயிருப்பாய்! உள்ளங்கையில் ரேகையை போல் உள்ளத்திலே நீயிருப்பாய்! வெள்ளமேனு பொழியும் அன்பில் வேதனைகள் தீர்த்திருப்பாய்! வெள்ளமேனு பொழியும் அன்பில் வேதனைகள் தீர்த்திருப்பாய்! எண்ணி எண்ணி பார்க்கையிலே எண்ணமெல்லாம் நீயிருப்பாய்! பண்ணெடுத்து பாடுகையில் பாட்டுக்குள்ளே நீயிருப்பாய்! எண்ணமெல்லாம் நீயிருப்பாய்! பாட்டுக்குள்ளே நீயிருப்பாய்! கண்மணியாய் நீயிருப்பாய்! வெண்ணிலவாய் நீயிருப்பாய்! எண்ணி எண்ணி பார்க்கையிலே எண்ணமெல்லாம் நீயிருப்பாய்.